காவல்துறை அதிகாரிக்கு இந்த நிலைமையா?
இதை முழுமையாக பொறுப்பேற்க வேண்டியது அரசு. என்னை கேட்டால் அரசு இந்த மாதிரி சமாளிக்காமல் மன்னிப்பே கேட்க வேண்டும். இதை பயன்படுத்தி முஸ்லிம் சமூகத்திற்கு பாதுகாப்பில்லாத சூழ்நிலையை வந்து திமுக கொண்டு வருகிறது என்று
நோன்பு காலத்தில் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, தொழுகை முடிச்சுட்டு வந்து அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இது வந்து இவங்க தான் இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறாங்களான்னு vijayabaskar கேட்கிறாரு.
பாஜகவோடு கூட்டணி வைத்த நீ எல்லாம் வந்து வாயே திறக்கக்கூடாது. சிஏஏ என்பிஆர் என்ஆர்சியின் போது வாய்மூடி மௌனம் காத்த அயோக்கியர்கள் இவர்கள் எல்லாம். திமுக எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ஷாஹீன்பாக் போராட்டங்களிலே கலந்து கொண்டார். வண்ணாரப்பேட்டைக்கும் மரியாதைக்குரிய முதல்வர் வந்தார். திமுக ஆட்சிக்கு வந்தால் சட்டமன்றத்தில் அதற்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றார். ஆட்சிக்கு வந்தார், முஸ்லீம்களுடைய பெரும்பான்மையான ஓட்டை பெற்றார், ஆட்சிக்கு வந்தார். அதே போன்று சொல்லபடியே தீர்மானத்தை நிறைவேற்றி காட்டினார். அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம், சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆச்சா புச்சான்னு கத்துனானுங்க. ஏன் உனக்கு தைரியம் தெம்பு இருந்தால் இடைத்தேர்தல் நிற்க வேண்டியது தானே? நீ அதை என்கேஷ் பண்ண வேண்டிய இடம் இது. நீ சொல்ற அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குதுன்னா அவன் என்னத்தான் மக்களை பணம் கொடுத்து கரெக்ட் பண்ணாலும் பணத்தை வாங்கிட்டு உனக்கு ஓட்டு போடணும். நீ சொல்றது உண்மைன்னா.
நீங்க மணிகண்டனா முஸ்தபாவா? இது எங்க இந்த ஊர் எங்க இருக்கு, என்ன பாகிஸ்தான்ல இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார்.
ஏற்கனவே ஹைகோர்ட்டாவது என்று பேசி வழக்கை பெற்று இப்போ மன்னிப்பெல்லாம் கேட்டு வராப்ல. அடிக்கடி சாவர்கரா மாறிட்டு தானே வர்றாரு. டைம் பை டைம் சாவர்கரா ஆகுறாருல அவரும். ரைட்டு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம். தமிழ்நாட்டில் தொடர்ந்து படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் அசம்பாவிதங்கள் நடந்துகிட்டே இருக்கு. முதலமைச்சர் mk stalin நேற்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானத்துல முதலமைச்சர் பதில் கொடுக்கிறாரு. எப்போதும் போல ஒரே டைலாகா பேசிட்டு இருக்காரு. இனிமேல் நடவடிக்கை எடுக்கப்படும், இனிமேல் வந்து எந்த தவறும் நடக்காது, சம்பவங்கள் நடக்காது, நாங்க வந்து இனிமேல் நடவடிக்கை ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரே தவிர ஒரே டைலாக்கை திரும்பி திரும்பி பேசிட்டே இருக்காரு. இதனுடைய ரிசல்ட் என்னவாக இருக்கு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி முன்வைக்கப்படுது. ஜாகிர் ஹுசைன் என்கிற முன்னாள் காவல் ஆய்வாளராக இருக்காரு. அவர் வந்து காவல் அதிகாரியா இருந்திருக்காரு. அவர் ஸ்பெஷல் செக்யூரிட்டியாகவும் கோபாலபுரத்தில் பணியாற்றி இருக்காரு. அவருடைய மரண வாக்குமூலத்துல அந்த வீடியோல அவர் சொல்றாரு, நீங்க உங்களுடைய மனைவி போட்ட சாப்பாடு அந்த நன்றி விசுவாசத்தினால நான் வந்து எதை பத்தியும் பேசாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த அளவுக்கு போயும் சிஎம் செல்லுக்கு அதிகாரிகளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கல. மேல் நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த உயிர் பறி போயிருக்காது. அந்த படுகொலை நடந்ததற்கு ஒட்டுமொத்த அரசு நிர்வாகத்தினுடைய தோல்விதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த படுகொலை வந்து வேதனைக்குரியது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு தான் காரணமா என்றால் நானும் அப்படி தான் பார்க்குறேன்.
அது தோல்வியாக பார்க்கணுமானா சத்தியமாக தோல்வியாக தான் பார்க்கணும், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. என் வீட்டில் அப்படி ஒரு இறப்பு இறந்திருந்தால் நான் சார்ந்த அல்லது கூட்டணியில் இருக்கிறது என்பதற்காகவோ சார்ந்திருக்கிறேன் என்பதற்காகவோ அவர் நம்ம பேசிட மாட்டோம். நம்மளும் இதே கொதிநிலையில் தான் இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறார், பாதுகாப்பு கோரியிருக்கிறார், வீடியோ வெளியிட்டிருக்கிறார், கடிதங்கள் எழுதியிருக்கிறார், காவல்துறையை அணுகியிருக்கிறார். அதற்கு பின்னரும் மெத்தன போக்கோடு அல்லது இந்த அரசுக்கு களங்கம் விளைவிக்கும் எண்ணத்தோடு இருக்கக்கூடிய சில பாசிச எண்ணம் பிடித்த சில அதிகாரிகள் அல்லது பண ஆசை பிடித்த சில அதிகாரிகளுடைய சுயநலத்தால் இவ்வளோ பெரிய ஒரு உயிரை, அதுவும் ஒரு பள்ளிவாசலுடைய தலைவராக இருந்தவரை நோன்பு வைத்து தொழுது விட்டு வெளியே வரக்கூடிய நிலையில் கொல்லப்பட்டிருப்பது என்பது தமிழக அரசினுடைய தோல்வியை காட்டுகிறது. இதில் மாற்று கருத்தில்லை, எல்லளவும் மாற்று கருத்தில்லை. அதே நேரம் இதை அரசியலாக்கி கேள்வி கேட்கக்கூடிய சில அடிப்படை தகுதி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? திரும்ப நான் அதை எப்பவுமே அதை தான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் வடநாடுகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே நாளில் 10 கலவரம் நடக்கிறதுனால எதையுமே கேட்க முடியாது. மகாராஷ்டிராவில் நாக்பூரில் கலவரம் நடக்குது அப்படின்னா சிஎம் சொல்கிறாரு, அந்த படத்தை பார்த்துட்டு வந்தவங்க தான் வந்து கலவரத்தில் ஈடுபட்டாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறார் ஃபட்னாவிஸ். ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்கிறாரு, அந்த இடத்துல வந்து வரலாறை படிச்சுக்கணும், நீங்கள் வரலாறை படிங்க, படத்தை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கலவரத்தை ஒத்து ஊதியே முதல்வர்கள் பேசுகிறார்கள். அந்த வகையில் ஒரு முதல்வர் பேசவில்லை அப்படின்னு சொல்ல வர்றேன். பொறுப்பெடுத்து பேசுகிறார், அந்த பொறுப்பை ஏற்று பேசுகிறார். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நான் தான் சொல்லிட்டேன், இதில் இதுக்கு மேலே என்ன வார்த்தை சொல்லி எனக்கு சொல்கிறதுன்னு தெரில. வருத்தத்துக்குரியது. அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். அது அரசினுடைய தோல்வி, 100க்கு 100% அரசினுடைய தோல்வி, அதிலும் மாற்று கருத்து இல்லை. அதை தெளிவாக தான் சொல்கிறேன். அதே நேரம் சுட்டி காட்டுபவர்களுக்கு ஒரு அடிப்படை, இப்போ அவங்களும் அதை சுட்டி காட்டினாங்க, எதிர்கட்சிக்காரங்களும் சுட்டி காட்டினாங்க. அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்களோ அதே வார்த்தையை தான் நானும் சொல்கிறேன். அரசை விமர்சித்து என்ன சொல்கிறாங்களோ அதே வார்த்தையை தான் நானும் சொல்கிறேன். அதில் மாற்று கருத்துலாம் இல்லை. அதில் சும்மா சமரசம் செஞ்சு சாமரம் வீசுகிற எந்த வேலையும் இதில் இல்லை. அப்படி இருந்தால் நாம் நம்புகிற இறைவனே நம்மை வந்து தண்டிப்பான் அப்படின்னு நான் அதில் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா ஒரு சாமானியன் ஒரு மாதிரி ஒரு சட்ட போராட்டத்தில் இருந்திருக்கிறார். ஒரு கால் அவர் தவறான பாதையில், அதாவது ராங் சைடில் இருந்திருந்தா கூட, அந்த கொண்டவன் தான் அவன் பக்கம் தான் நியாயம் இருக்குது, இவர் பக்கம் அநியாயம் இருக்குன்னா கூட, who gave him the authority to kill a person, வந்து டு டேக் அ சோல், அது வந்து அந்த அதிகாரம் யாருக்கும் கிடையாது. உயிரை எடுப்பதற்கான அதிகாரம் யாருக்கும் இல்லை. அப்படின்னும் போது இது அரசினுடைய படுதோல்வி. தமிழக அரசினுடைய காவல்துறை தோல்வி அடைகிறது என்று சொன்னால் அதை அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்போ இது தமிழக அரசினுடைய படுதோல்வி என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் பதிய வைக்கிறேன்.
ஏற்கனவே ஜாஃபர் அலின்ற ஒரு சமூக செயற்பாட்டாளர், அவர் வந்து கனிம வள கொள்ளை, குவாரி அங்கிருந்து சில விஷயங்கள்லாம் எடுக்கப்படுதுன்னு சொல்லி அதுக்கு எதிராக அவர் போராடி அவரும் இதே மாதிரி படுகொலை செய்யப்பட்டார். அடுத்து இப்ப அந்த நடவடிக்கையின் மீது அவங்க அப்பயே வந்து என்ன சொன்னார்னா முதலமைச்சர், இரும்பு கரம் கொண்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க, இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு சம்பவத்தை அப்பையும் கள்ளக்குறிச்சி விஷயமா இருக்கட்டும், இப்படி பல குற்றச்சாட்டுகள், பல கொலைகள், குறிப்பாக வந்து தேசிய கட்சியினுடைய தலைவர் கொல்லப்படுறாரு. இப்படி எல்லா விஷயங்களையும் தாண்டி எல்லா விஷயங்களையும் ஒரே டைலாக்கா திரும்ப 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 குற்றம் நடந்த பிறகு முதலமைச்சர் சொல்றாரே தவிர, அந்த குற்றம் நடக்காமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா அது பூஜ்ஜியமா தான் இருக்கு.
அதாவது அப்படி சொல்லக்கூடாது, அது தப்பு. அங்கே தான் நான் மாறுபடுறேன். இன்றைக்கி வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை, கள்ளக்குறிச்சி விவகாரம் எப்படி நடந்தது எல்லாமே ஒன்று கிடையாது. ஃபஸ்ட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றன் பின் ஒன்று நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் ஒரு நியாயம் இருக்குது நீங்கள் சொல்கிறதுல. அந்த எண்டில் தான் நானுமே இது அரசனுடைய படுதோல்வின்னு சொல்கிறேன். எண்டுக்கு தான் சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு சம்பவம் தான் இது எல்லாமே, ஒரு தொகுப்பு கிடையாது. சம்பவங்கள் வந்து யார் ஆட்சி செய்தாலும், நாளைக்கு நீங்கள் ஆட்சி செய்தாலும் இவைகள் தவிர்க்க முடியுமா முடியாதா என்று சொன்னால், இவை வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ரொம்ப தண்டனைகள் கடுமையாக இருக்கக்கூடிய கல்ஃப் நாடு மாதிரியான ஒரு சட்டங்கள் உள்ள செட்டப் இங்கே இல்லை. இது அதுதான் ரஜினி சொன்னார் இல்லையா, சிஸ்டம் சரியில்லைன்னு. அது சீரியஸ்லி அது it's a good point. அந்த வகையில் அது வந்து உண்மையான பாயிண்ட் தான். அதனால் ஏற்படக்கூடியது என்று நான் பார்ப்பேன். அதே நேரம் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் சும்மா அப்படி, அதாவது அதுக்கு அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு ஒரு சின்ன திருநாட்சவன் கூட இல்லாத அளவுக்கு சிட்டியில் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. நடவடிக்கையே இல்லை என்று சொல்வது தவறானது, மிக மிக தவறான ஒரு செய்தி. அதை உண்மையிலே சொன்ன மாதிரி முதல்வர் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாரா, அதை தொடர்ந்து வந்து ஓரளவு வந்து எல்லாருடைய உயிரும் பாதுகாக்கப்பட்டதா என்றால் உறுதியாக பாதுகாக்கப்பட்டது. ஏன்னா எவ்வளோ பெரிய நெட்வொர்க், நீங்கள் அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கினுடைய சார்ஜ் ஷீட்டை படிச்சீங்கன்னா தெரியும், பெரிய நெட்வொர்க்.
இல்ல, அந்த நெட்வொர்க் தான் முன்னாடியே கணிக்க தவறிட்டாங்க. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இருக்கு, உளவுத்துறை இருக்கு, இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற.
இல்லை, அதுக்கு தான் நீங்கள் அந்த சார்ஜ் ஷீட்டை படிக்கணுங்கிற. இது எப்படின்னா, நீங்கள் ஒன்று செய்கிறீங்க, நான் ஒன்று செய்கிறேன், நான் ஒன்று செய்கிறேன், நீங்கள் ஒன்று செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சார்ஜ் ஷீட் தெளிவாக சொல்லுது. கணிப்பது என்பது வேறு. இப்போ நீங்கள் அதுக்காக அதான் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கக்கூடாதுங்கிறேன். இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைங்கிறது வேற மாதிரி. இதுவே நீங்கள் ஜாஃபருடைய அவருடைய படுகொலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாதத்தில் வந்துடும். அவர் வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளர், கனிம வள கொள்ளைக்கு எதிராக நிற்கிறார். அவருடைய உயிரை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய 100% கடமை. அவர் கொல்லப்படுவது என்பது அரசினுடைய தோல்வியை காட்டும். இதில் மாற்று கருத்து இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு முதல்வரிடத்தில் கூடுதலாக கோரிக்கை வைத்து அவரை வந்து கொஞ்சம் கடினமாக அவரிடத்துல கருத்தையும் கண்டனத்தையும் பதிவு வைப்பதில் எந்த தவறும் இல்லை. அரசே தோல்வி அடைந்து விட்டது என்று சொல்லக்கூடிய வாதத்தை தான் நான் ஏற்க மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, அதை சொல்றதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது என்று சில பேரை வந்து நிச்சயமாக நம்ம பார்த்து கேள்வி எழுப்ப வேண்டியது. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டை நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும் பொழுதே அடிப்படை தகுதியை, மனிதர் என்ற அடிப்படை தகுதியை இழந்துட்டார் எடப்பாடி.
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் அதுவும் வருது இந்த லிஸ்ட்டில். அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வரும்போது அதில் தான் தெளிவாக தெரிந்தது எது ஒரு சராசரியாக நடக்கக்கூடிய குற்ற சம்பவத்தில் ஒன்று என்பது என்ன, அதை வைத்து பிறர் அரசியல் செய்வது என்ன அப்படிங்கிறது அங்கே தான் டிஃபரன்ஷியேட் ஆச்சு. அது எங்க அரசியல் தான் பண்ணுறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப அழகாக சொல்லிருச்சு. ஹைகோர்ட்டுடைய வார்த்தைகள் நீங்கள் வந்து இந்த பேரா 23, பேரா 25, பேரா 29ல் 9, if I'm right, அந்த இந்த மூணு பேராவும் வந்து அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா. உதாரணத்துக்கு வழக்கு நடக்குது, சிபிஐக்கு மாற்றணும்னு கேட்குறாங்க. அப்போ அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க, குற்றம் நடந்து 24 மணி நேரத்தில் கைது பண்ணியிருக்கிறோம், எதுக்கு சிபிஐ? ஓ, 24 மணி நேரத்தில் கைது பண்ணி போனால் அவங்களை வந்து பாராட்டணுமா, அதான் அவங்களுக்கு வந்து விருது தரணுமா, அந்த மாதிரி. அப்போ எப்படி ஒரு அரசு பதில் சொல்லும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. காரணம் அந்த சங்கடத்தை நாளைக்கு நீங்களே ஆட்சி செய்தாலும் நானே ஆட்சி செய்தாலும் குற்றத்தை நம்ம தான் ஏற்கணும். இப்போ உதாரணத்துக்கு நபிகள் நாயகத்துக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு பெரிய மாவீரர் ஆட்சி செய்தார். உமரின் ஆட்சி வேண்டும் என்று காந்தியடிகள் கூட சொல்லியிருக்கிறார். The 100 most influential person in the world என்ற புத்தகத்திலே 52வது நபராக அவர் வரலாற்று பூர்வமாக மைக்கேல் ஹார்ட்னுடைய புத்தகத்தில் இடம்பெறுகிறார். அவர் சொல்றாரு, யூப்ரட்டிஸ் நதிக்கரை ஓரத்திலே வந்து ஒரு நாய் செத்து கிடந்தாலும் இறைவன் என்னை தான் கேள்வி கேட்பான், ஏன்னா நான் அந்த அதிகாரியா இருக்கிறேன். அந்த வகையில் எல்லாத்தையும் நம்ம வந்து கணிக்க வேண்டியிருக்கு. நாளைக்கு நம்மளே ஆட்சி பொறுப்புக்கு வந்தா கூட ஒரு சிறு நாய்க்கே அப்படி அப்படின்னா மனிதனுக்கு என்ன? நாய்க்கேனா எல்லாம் உயிர்னா எல்லாம் உயிர் தான், அநியமா எந்த உயிரையும் கொல்றதை வந்து நம்ம ஏற்க மாட்டோம், அது வேற. அப்போ பசியால் பட்டினியால் அல்லது அஜாக்கிரதையால் கவனக்குறைவால் ஒரு நாய் செத்தால் கூட அதுக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படிங்கிற கோணத்தில் அவங்க அதை சொல்றாங்க. அப்படின்னும் போது இதையும் அரசு தான் பொறுப்பேற்கணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, இது பூசி முழுவதுக்கான வேலை இல்லை. ஆனால் அது வந்து எப்படின்னா பொறுப்பேற்பதின் உச்சகட்டத்தில் அவர்கள் அந்த வாதத்தை சொல்றாங்க. அதே மாதிரிதான் ஒரு தமிழக அரசு பொறுப்பில்லாமல் பேசுகிறதா என்றால் எடப்பாடி எல்லாம் பொறுப்பில்லாமல் பேசியவர். நான் வந்து டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் என்பதை விட ஒரு கேவலமான ஒரு சொல் இருக்க முடியுமா? அப்ப நீங்க வந்து சட்டமன்றத்தில் நின்று கேள்வி கேட்க முடியுமா? 24 மணி நேரத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது உங்கள் ஆட்சியில் பொள்ளாச்சியிலே 13 நாட்கள் கழித்து நீங்க சேலஞ்ச் பண்ணுங்க, நான் இங்கே மன்னிப்பு கேட்கறேங்கிறார் முதல்வர் சட்டமன்றத்தில். 13 நாள் கழிச்சு தான் நீங்க எஃப்ஐஆர் பதிவு செஞ்சீங்க. அதே மாதிரி புகார் யார் மீது கொடுக்கப்பட்டதோ அவங்ககிட்டே அந்த புகாரை தூக்கிட்டு போய் கொடுத்துட்டீங்க. அப்ப இவங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை வச்சு அரசியல் பண்ணாங்க, கசாமசான அரசியல் பண்ணாங்க. கடைசியில் இந்த நடவடிக்கை சரியாக தான் இருக்குது, ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணுறதை அப்ரிஷியேட் பண்ணுறோம், மற்ற அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் எல்லாம் எக்ஸ்பெண்ட் பண்ணுறோம் சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. அப்படியா இப்படியா, கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பு இல்லையா, கமிஷன் மேலே நடவடிக்கை இல்லையா, அப்படி இப்படின்னு ஹைகோர்ட் கேட்ட எல்லா வார்த்தையையும், ஏன்னா இந்த government was strong and sure that the action is correct, so they appealed it. அப்படியே போனாங்க. இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னே கேட்டாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த வார்த்தைகளை நீக்க சொல்லிச்சு. ஆமா, இதெல்லாம் என்ன கரெக்டாக தானே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அப்போ நடவடிக்கை எடுப்பதில் சரியாக இருக்கிறார்கள். அந்த நடவடிக்கை எடுப்பதில் கேள்வி கேட்பதற்கு யாருக்குமே இங்கே அருகதை இல்லை.
அதே நேரம் வரும் முன்னே நீங்கள் செய்ய வேண்டியது தானே அப்படின்னும் போது அடுத்த கொஸ்டின், வரும் முன்னே நீங்கள் செய்யறது தானே, நடவடிக்கையிலே இவங்களுக்கு அருகதை இல்லைன்னா வரும் முன்னே பேசுறது இவங்களுக்குலாம் இவங்க லிஸ்ட்லேயே கிடையாது இவங்க எல்லாரும். ஆனால் இவங்களை விட்டுருவோம், அதுக்காக ஒரு அரசு கேள்வி கேட்கக்கூடாதா, அந்த பாயிண்ட் வரும். அப்போ கேள்வி கேட்கலாம். வரும் முன்னே நடவடிக்கை எடுக்க வேண்டிய விவகாரங்களில் ஆம்ஸ்ட்ராங்குடைய விவகாரம் என்னை பொறுத்தவரை என்னுடைய சட்ட அறிவு உட்பட்டு வராது. நான் சார்ஜ் ஷீட்டை படித்து பார்த்ததெல்லாம் சொல்கிறேன், வராது. மற்ற அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வராது. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் வைஸ் சான்சலர் தான் அங்கே தலைமையாக இருக்க முடியும். அதை நியமிக்காமல் இருப்பது கவர்னர். அதாவது வேண்டுமென்றே ஒரு மனிதனுடைய காலை உடைத்து ஊனமாக்கி விட்டு நீயே வந்து வெற்றி பெறலை அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை நான் பார்ப்பேன். அதே அப்போ அது மாதிரி அதே மாதிரி எப்படா வந்து பொய்யான தகவல்களை சொல்லி மத கலவரத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு அரியலூர் மாணவி விவகாரத்தில் வந்து ஒரு மாற்றந்தாயுடைய பிரச்சனை, அதில் வரக்கூடிய சிக்கல், ஹாஸ்டல் பிரச்சனை, அதை வந்து மத மாற்றம் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பொய்யாக திரித்து ஆர்ப்பாட்டம் செய்த அண்ணாமலை இன்னைக்கு குரோக்கில் அடிச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் ஃபேக் நியூஸ் பெட்லர் நம்பர் 1 வந்து அண்ணாமலை தான் இருக்கிறார். ஃபர்ஸ்ட் சவுக்கு சங்கர்லாம் அதில் ஒரு 6வது 7வது இடத்துல வராப்புல, ஃபர்ஸ்ட் இடத்துல அண்ணாமலை வராப்புல. அப்போ என்னன்னா, அப்போ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஒரு அரசை எதிர்த்து பேசும்போது தான் இவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கான்னு அதை சொல்ல வேண்டிய சூழல் வருது இல்லை. நம்ம தான்
இல்லை, இதுல முக்கியமா என்னன்னா, அவர் மற்ற வழக்குகள்ல இருந்து மற்ற விஷயங்கள்ல இருந்து சம்பவங்கள்ல இருந்து இது எங்க மாறுபடுதுன்னா, ஜாகிர் ஹுசேன் முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இருக்காரு. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இந்த நிலைமையா அப்படின்றதான் எனக்கு கேள்வியா.
வரேனே, அதான் வரேன், அந்த பாயிண்ட் தான் வரேன். அப்போ நீங்கள் சீரீஸ் ஆஃப் இன்சிடென்ட்ஸை சொல்கிறீங்க இல்லையா? ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய சம்பவம் என்பது வேற, அரியலூர் மாணவி சம்பவம் என்பது வேற, கள்ளக்குறிச்சியை வந்து எப்படி பொய் புரட்டு பண்ணாங்கன்னு அந்த சவுக்கு சங்கர்லாம் அவருடைய இந்த பல இன்டர்வியூவில் அம்பலப்படுத்தப்பட்டதை நம்ம பார்த்தோம், அது வேற. ஜாகிர் ஹுசேன் சம்பவம் உங்களுடைய பாயிண்ட்ல நானும் நிற்கிறேன். அதில் வாதத்துக்கு வேலையே இல்லை. இதை முழுமையாக பொறுப்பேற்க வேண்டியது அரசு. என்னை கேட்டால் அரசு இந்த மாதிரி சமாளிக்காமல் மன்னிப்பே கேட்க வேண்டும். இது நடந்தது தவறு தான், எங்களுடைய தவறு தான் இது, இந்த குற்றத்தை ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லணும். சுட்டு பிடிக்கிறதை விட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கில் நடந்ததை விட ரொம்ப உறுதியான நடவடிக்கை இதில் தேவை. நாளைக்கு யாருமே சட்டம் என்கின்ற ஒரு ஆயுதத்தை வைத்துக்கொண்டு நம்ம சமூக விரோதிகளை எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற தைரியத்தை எல்லாரும் இழந்துருவாங்க. ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரிக்கு உங்கள் பாயிண்ட் தான் நான் வர்றேன். ஒரு முன்னாள் அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்.
இல்லை, vijayabaskar ஒன்று சொல்றாரு, அதாவது ஜாஃபர் அலியா இருக்கட்டும் ஜாகிர் ஹுசேனா இருக்கட்டும், இஸ்லாமியர்கள் குறிப்பாக வந்து ஜாகிர் ஹுசேன் நோன்பு காலத்தில் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, தொழுகை முடிச்சுட்டு வந்து அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இது வந்து இவங்க தான் இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறாங்களான்னு vijayabaskar கேட்கிறாரு.
அது இது வந்து நரியை விட மோசமான சந்தர்ப்பவாதம். பாஜகவோடு கூட்டணி வைத்த நீ எல்லாம் வந்து வாயே திறக்கக்கூடாது. அப்படியே அப்பட்டமாக பயந்து போய் அது ரெய்டு விட்ட கையோட கொண்டு போய் பாஜகவோட கூட்டணி வைத்துக்கொண்டு சிஏஏ என்பிஆர் என்ஆர்சியின் போது வாய்மூடி மௌனம் காத்த அயோக்கியர்கள் இவர்கள் எல்லாம். ஓகேவா? ஒரு பக்கம்.
நம்ம வந்து சக மனிதராக அவருக்கு நடந்தது, ஒரு காவல்துறை முன்னாள் அதிகாரிக்கே இந்த நிலை, ஒரு முத்தவள்ளிக்கே இந்த நிலை அப்படின்னும் போது அரசு பொறுப்பேற்கணும், மன்னிப்பு கேட்கணும், வன்மையாக கண்டிக்கிறோம். இதில் வந்து இது அரசினுடைய தோல்வி. இதை விட எக்ஸ்ட்ரீம் வேர்டு எனக்கு தெரியல. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல நேரங்களில் அதை பதிய வச்சுக்கிட்டும் வர்றோம். இது எனக்கு தெரிஞ்சு உங்களில் தான் ரெண்டாவது மூணாவது முறையாக இது எனக்கு இன்டர்வியூஸில் வந்து நான் பதிய வைக்கிறேன். அதே நேரம் ஒரு இஸ்லாமியர் என்பதால் இதை செய்கிறாங்க அப்படின்னும் போது இவர்கள் தான் இஸ்லாமியர்களை பாதுகாக்கும் விதமா அப்படின்னு கேட்டால், ஏதோ வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்டு இல்லாமல் திமுக வந்து இஸ்லாமியர்களை பல கட்டங்களில் எங்களை பாதுகாத்திருக்குது அப்படின்னு நம்ம சொல்லாமல் இல்லை. சிறைவாசிகள் விடுதலை ஒரு முக்கியமான சென்சிட்டிவான ஒரு மைல்ஸ்டோன், ஒரு ஹிஸ்டாரிக்கல் டிசிஷன் அது. முதுகெலும்பில்லாத எடப்பாடியின் ஆட்சி, முதுகெலும்பில்லாத vijayabaskar போன்றவர்களுடைய அமைச்சரவையில் இவைகளெல்லாம் சாத்தியம் இல்லாமல் இருந்தது. இந்த சமூகத்தினுடைய எனக்கு அதாவது இடஒதுக்கீட்டை விட என்னுடைய பார்வையில், என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் இடஒதுக்கீட்டை விட அவசியமான ஒன்றாக நாம் பார்த்தது சிறைவாசிகளுடைய விடுதலை. அந்த சிறைவாசிகள் விடுதலை என்பதை எல்லோரும் என்ன நினைச்சாங்கன்னா, அப்பீஸ்மெண்ட், மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுங்கிற பேரில் வந்து டிஎம்கேவை பயமுறுத்துது பாஜக. அப்படிதான் பயமுறுத்துனாங்க. வெளியே விட்டா நாங்கள் அப்படி காட்டுவோம் இப்படி காட்டுவோம் ஆ ஓ அப்படின்லாம் எல்லாரும் பேசினாங்க. அண்ணாமலை உட்பட எல்லாரும், எச் ராஜா எல்லாரும் பேசினாங்க. வெளியே விட்டுருவாங்களா அப்படியா இப்படியா அப்படின்னாங்க. அதை மிக நேர்த்தியாக முஸ்லீம் சமூகத்தினுடைய உணர்வை புரிந்து இதுவரை வரலாற்றில், தமிழ்நாட்டு வரலாற்றில் என்னுடைய சிறு அரசியல் அறிவுக்கு உட்பட்டு இரண்டு வந்து வரலாற்று பூர்வமான விஷயங்கள். ஒன்று 3.5% இடஒதுக்கீடு, இன்னொன்று முஸ்லீம் சிறைவாசி விடுதலை. எவ்வளவோ பண்ணியிருக்கலாம், நிறைய பண்ணியிருக்கலாம். அதில் திராவிட முன்னேற்ற கழகம், ஏன்னா இதை நான் வந்து ஏதோ சும்மா வாய்ப்போக்கில் அதான் சொல்கிறேன். இன்றைக்கி நானும் நோன்பு வைத்திருக்கிறேன், இறந்தவர் ஒரு இஸ்லாமியர், அது சம்மந்தமான பேட்டி நடக்கிறது, நேர்காணல் நடக்கிறது. அப்போ அதில் பேசும்போதும் அடிப்படையில் நியாயத்தோடு பேசலைன்னா நான் எந்த அடிப்படையும் நான் வந்து ஃபாலோ பண்ணி பிரயோஜனம் இல்லை. சேலத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தபோது நான் கேட்டேன், முத்தமிழறிஞர் கலைஞர் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார், எங்கள் வீட்டில் ஒருவர் இறந்து விட்டார் என்று ஒவ்வொரு இஸ்லாமியரும் வீடுகளிலே கவலை கொண்டனர். நீங்களும் வந்து சன் டிவியில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து உங்களை சுற்றி இளைஞர்கள் எல்லாம் நின்றுக்கிட்டு கேட்குறாங்க, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கலங்கின காலம், நேரடியாக முதல்வரை பார்த்து கேட்குற மாதிரி ஒரு மேடை பேச்சு பேசுனேன். நீங்களும் வந்து எதை இது வரைக்கும் நீங்கள் எதில் கலங்கியிருக்கீங்க அப்படின்னு உங்களை எல்லாரும் கேட்குறாங்க. மாணவிகள் இளைஞர்கள்லாம் இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் பேசுகிறீங்க, அதை நான் பார்த்தேன். என்னுடைய தந்தை இறந்துட்டார், இருக்கிறதுலே பெரிய பேரிடி எனக்கு அதுதான். அப்போ வந்து அவருடைய ஆசையில் ஒன்று வந்து அவங்களுடைய அண்ணன்கள் பக்கத்தில் வந்து துயில் உறங்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசையாக இருந்தது. அதை நாங்கள் வந்து ரெக்வஸ்ட்டாக வைக்கும்போது எடப்பாடி மறுத்துட்டார். அப்போ நீதிமன்றத்துக்கு போனோம். இது வரைக்கும் இல்லாத திகில் பதட்டம், எதையுமே எதிர்கொண்ட எனக்கு வந்து திகில் பதட்டம் வந்துருச்சு.
அது வருமா வராதா அப்படின்னு. ஆனால் நல்ல வேலையா அவர் சொன்னது இப்படி தான் சொல்கிறார், நல்ல வேலையா அது வந்து எங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு, ஐயா முதல்வர் ஐயா நீங்கள் வந்து அதை சொல்லிட்டு, அதை சொல்லி நினைவுக்கு வந்த நேரத்தில் அப்படியே அழுது வந்து குனிஞ்சிட்டீங்க. உங்கள் தந்தைக்காக கலங்கிய நீங்கள் எங்கள் சிறைவாசிகளின் பிள்ளைகளுடைய கண்ணீருக்காகவும் கலங்குங்கள் அப்படின்னு நான் சொல்லும்போது, அப்படின்னு நான் பேசிய போது மேடையில் இருந்த if I am right அந்த அந்த மாவட்டத்தினுடைய திமுக பொருளாளர்னு நினைக்கிறேன், சங்கடப்பட்டார் என்று கேள்விப்பட்டேன். ஏன்னா நேரடியாக வந்து உங்கள் தந்தைக்காக நீங்கள் கலங்குனீங்க, எங்கள் வீட்டு பிள்ளைகளின் தந்தைக்காகவும் கலங்குங்க, எங்கள் அப்பா எப்போ வருவாருன்னு கேட்டால் பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து உங்கள் அப்பா வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு 5வது படிக்கும் போதும் 10வது படிக்கும் போதும் சொல்லிட்டோம். இப்போ அவங்க 12வது படிச்சு கல்யாண வயசுக்கு வந்துட்டாங்க. அந்த பாலாய் போன ஃபாரின் எங்கே தான் இருக்குது, எங்கள் அப்பாவை காட்டுங்கன்னு கேட்குறாங்க. உங்கள் தந்தைக்காக தங்க கலங்கிய தளபதி யார், எங்கள் பிள்ளைகளுக்காகவும் கலங்குங்களேன், எங்கள் பிள்ளையுடைய தந்தைகளுக்காகவும் கலங்குங்களேன்னு எந்த வாய் வைத்து கேட்டேனோ அதே வாய் வைத்து தான் உளப்பூர்வமாக நன்றி செலுத்தணும். கேட்டோம், செஞ்சு கொடுத்தாரு. இதுக்காக தாங்க வந்து திமுகவுக்கு நன்றி விசுவாசமா இருக்கிறோம். சும்மா வந்து இந்த சமுதாயம் வந்து இதை விளையாட்டுக்காகலாம் இல்லை, போராடி பெற்றோம், அது வேற. போராடினா நீங்க ரிசல்ட் கொடுத்தீங்களா? அப்ப அங்க வர்றேன், விஜயபாஸ்கருக்கு அடிப்படை தகுதி இருக்கா இதை பத்தி பேசுறதுக்கு? திமுக எதிர்கட்சி தலைவராக இருந்தார், ஷாஹீன்பாக் போராட்டங்களிலே கலந்து கொண்டார், வண்ணாரப்பேட்டைக்கும் மரியாதைக்குரிய முதல்வர் வந்தார். திமுக ஆட்சிக்கு வந்தால் சட்டமன்றத்தில் அதற்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றார். ஆட்சிக்கு வந்தார், முஸ்லீம்களுடைய பெரும்பான்மையான ஓட்டை பெற்றார், ஆட்சிக்கு வந்தார். அதே போன்று சொல்லபடியே தீர்மானத்தை நிறைவேற்றி காட்டினார். காட்டினாரா இல்லையா? அப்ப அவரை அதற்காக அவரை நேசிக்கிறோம், அதற்காக அவருக்கு விசுவாசமாக இருக்கிறோம், அதற்காக இந்த சமூகம் அவருக்கு நன்றி கடன் படுகிறது, செஞ்சு கொடுத்தாங்களே. ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு வல்னரபிள் ஸ்டேட்ல வந்து முஸ்லீம்களை தள்ளிட்டாங்க. எதை பேசினாலும் எதை செஞ்சாலும் வந்து அப்படின்னு எல்லா இடத்துலையும் வந்து இன்னைக்கு ஒரு பாதுகாவல் அரணாக திமுக வந்து மரியாதைக்குரிய முதல்வருடைய ஆட்சி வந்து இருப்பதினால்தான் அதனால அதை அந்த அந்த கம்யூனல் சாயம் பூசுறதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, இன்னைக்கு நீங்க சொன்னதுல இருந்து எது செஞ்சாலும் இன்னைக்கு இஸ்லாமியர்களை குறை சொல்கிற அல்லது இஸ்லாமியர்கள் கை நீட்டுகிற வேலை நடக்குது அப்படின்னு. இப்போ இன்னைக்கு எச் ராஜா அவருடைய கட்சியை சார்ந்த நிகழ்வுக்கு ஒரு நபருடைய நினைவஞ்சலிக்கு போறாரு, சிவகங்கை பக்கத்துல ஒரு ஊர்ல. அங்க காவல்துறை அவர் நிறுத்தி இத்தனை வாகனங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றப்போ அவர் சொல்றாரு, நீங்க மணிகண்டனா முஸ்தபாவா, இது எங்க இந்த ஊர் எங்க இருக்கு, என்ன பாகிஸ்தான்ல இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த மாதிரியான மனநிலை இருக்குல்ல, அது நீங்க எப்படி பார்க்க?
இல்லை, அது சட்டத்துக்கு எதிரான ஒரு பேச்சு. ஏற்கனவே ஹைகோர்ட்டாவது என்று பேசி வழக்கை பெற்று, எனக்கு நல்லா நினைவு இருக்குது, ஹைகோர்ட்டுக்கு வந்து உட்கார ட்ரை பண்ணாப்புல, நீ ஒரு அக்யூஸ்டு எந்திரான்னு சொல்லி இருக்கிறவங்கலாம் வந்து எழுப்பி விட்டாங்க. தானும் ஒரு வக்கீல் அப்படின்னு சொல்கிற பாணியில் வந்து வழக்கறிஞர்கள் உட்கார்ற சீட்டில் உட்கார வந்தாப்புல, அப்போ எழுப்பி விட்டாங்க. தொடர்ந்து அசிங்கப்படுகிறார், அறிவு வருவதாக தெரியவில்லை. சும்மா ஏதாவது பேசிடுறாப்புல மேடை. அது ஆக்சுவலாக அவருக்கு வந்து ஏதாவது பார்க்கின்சன் நோய் மாதிரி ஏதாவது பதற்ற நோய் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுதுல, சட்டத்துக்கு புறம்பாக நீங்களே சொல்றீங்க, சட்டத்துக்கு புறம்பாக பேசுகிறார் எச் ராஜா அப்படின்னா அவர் ஏன் இன்னும் கைது செய்யப்படலை?
இல்லை, அதாவது கைது செய்யப்படக்கூடிய வழக்குகள்னு ஒன்று இருக்குது, வழக்கு பதிவு செய்யப்படுது. இப்போ மன்னிப்புலாம் கேட்டு வராப்புல, அடிக்கடி சாவர்கரா மாறிட்டு தானே வர்றாரு, டைம் பை டைம் சாவர்கரா ஆகுறாருல அவரும் போயிட்டு. அதனால தானே மக்கள் மன்றத்தில் அரசியல்வாதிக்கு கைது தண்டனை விட முக்கியமானது மக்களால் அங்கீகரிக்கப்படாமல் செல்வது. அந்த அசிங்கத்தை எச் ராஜாவுக்கு வந்து மக்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. மக்களால் எப்போ அங்கீகரிக்கப்படாமல் போவீங்க அப்படின்னா, தொடர்ந்து மக்கள் உங்களை பார்க்குறாங்க, உங்கள் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது, வீரவசனமாக மேடையில் பேச வேண்டியது. அன்றைக்கி இந்த திருப்பரங்குன்றம் மேட்டரில் கூட சிக்கந்தர் ஏன் மலைக்கு போனான், அதை இடிக்கத்தான் போனான் என்று மக்கள் பேசுகிறார்கள். அவ்வளவு பயம் இருக்குல்ல மனசுல, தைரியம் நீ சொல்ல வேண்டியது தானே. நீ பேசுறது பொய் புரட்டு அருவருப்புன்னு உனக்கே தெரியுது. மக்கள் போனார், அதுதான், அது போதும் எங்களுக்கு. மக்கள் ஒன்று இனம் கண்டுட்டாங்களா, நீ பேசுறத நாங்கள் ஜாலியாக ஒரு ஃபன்னா. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் அவ்வளோதான். என்ன சொல்லுவாங்களே, கண்டென்ட் கொடுப்பார், அவ்வளோதான், அவ்வளோதான் அதுக்கான மரியாதை. திரு அண்ணாமலையும் அவ்வளோதான், ஒரு கண்டென்ட் கொடுக்குற ஒரு மெட்டீரியல் அவ்வளோதானே தவிர, இவர்கள் பேசுவது மக்கள் மன்றத்திலே தாக்கத்தை ஒரு கால் ஏற்படுத்தினால், சரி நம்ம கெட்ட ஆளாக இருந்தால் கூட ஒரு உதாரணத்தை எடுத்துக்கணும்னா சீமான் எடுத்துக்கலாம். கெட்ட உதாரணங்கள ஒரு பொய்யை எப்படி சொல்லுவாப்புலன்னா, அது மக்கள் மன்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி சொல்லுவாப்புல. அதனாலதான் அவருக்கு சம்மனு விசாரணை அந்த லெவலுக்கு போகுது. இதுக்கு முன்னால் வந்து குண்டாஸ் இதெல்லாம் ஏன் போகுதுன்னா, அது மக்கள் மன்றத்தில் வந்து விஷமா பரவிடுது. அண்ணாமலை பேச்சு, எச் ராஜா பேச்செல்லாம் மக்கள் மதிக்கிறதே கிடையாது. இதுதான் உண்மை. இன்னைக்கு நேற்று கிடையாது. அதாவது ஒரு NCPCR இவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து பார்த்துட்டு அண்ணாமலை சொல்ற மாதிரி இதுல கன்வர்ஷன் அங்கெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருது. அவங்க ஆளுங்களே வந்து அஸ்வினி வைஷ்ணவே வந்து அந்த மாதிரி ரயில்வே விஷயத்துல இருந்து அண்ணாமலை சொல்ற மாதிரி எந்த சப்ஜெக்டும் இங்க இல்லைன்னு சொல்லிடுது. புள்ளிகமா கூட மாத்த மாட்டோம் நீங்க அண்ணாமலை பேசிட்டு இருக்கிறாப்புல, அங்க வந்து மொத்த ஃபார்முலாஸ் வந்து ரிப்பீல் பண்ணிட்டு போயிறாரு. இப்படியான காமெடிகள் வந்து அண்ணாமலையுடைய அரசியல் வரலாற்றுல நிறைய இருக்குது. அப்படின்னும் போது அண்ணாமலையோ ஹெச் ராஜா மாதிரி ஹெச் ராஜாவுடைய காமெடிகள் திடீர் திடீர்னு மன்னிப்பு கேட்டுறது, தெரியாம பேசிட்டேன், பதட்டத்துல பேசிட்டேன் அப்படின்னு கேட்கறது, தெரிஞ்சுக்கிட்டே நீ பேசுவியான்னு கேட்கறது,
இல்ல காமெடின்னு சொல்றீங்க. இந்த இப்போ நாங்க வந்து டாஸ்மாக் முன்னாடி போயிட்டு டாஸ்மாக் கடைகள் முன்பாக நாங்க stalin போட்டோ ஒட்ட போறோம்னு அது காமெடியா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு அது நடக்குது இல்லையா? இன்னைக்கு பெண்களே போய், பாஜக சார்ந்த பெண்களே போயிட்டு டாஸ்மாக்ல stalin உடைய புகைப்படங்களை ஒட்டுறதா பார்க்க முடியுது. அதற்கு பதிலடியாக இங்க அண்ணாமலையினுடைய போஸ்டர் எடுத்துட்டு போய் இவங்களும் திமுக போஸ்டர்.
அவ்வளவுதான். அதுதான் சொல்றேன். சரி, ஒரு காமெடிக்கு பதில் ஒரு காமெடி தான் பண்ண முடியும். நீங்க அதை ஏன் சீரியஸா எடுக்கிறீங்க? நான் திரும்ப என்ன கேட்கறேன்னா, மக்கள் ஏற்றார்களா? நீங்க நான் என்ன சொல்றேன்னா, அதாங்க அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம், சட்டம் ஒழுங்கு சீர் குலைஞ்சிருச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆச்சா புச்சான்னு கத்துனானுங்க. ஏன் உனக்கு தைரியம் இல்லை, தெம்பு இருந்தால் இடைத்தேர்தல் நிற்க வேண்டியது தானே? நீ அதை என்கேஷ் பண்ண வேண்டிய இடம் இது. நீ சொல்ற அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குதுன்னா அவன் என்னத்தான் மக்களை பணம் கொடுத்து கரெக்ட் பண்ணாலும் பணத்தை வாங்கிட்டு உனக்கு ஓட்டு போடணும். நீ சொல்றது உண்மைன்னா, அவன் சொல்றது உண்மைன்னா, உனக்கு நல்லா தெரியுது கிரவுண்ட்ல இது இல்லை. அந்த தைரியத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கிரவுண்ட்ல இவங்களுடைய எதுவுமே பிரதிபலிக்காத போது இவங்க பண்றதெல்லாம் ஜிமிக் சார். இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா இல்லையா? இப்ப விஜய் டி இப்ப தேவையில்லாம இந்த 1000 கோடி ஊழல், இந்த இதெல்லாம் இந்த காமெடிலாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அகைன் it's a comedy. ஏன்னா விஜயுடைய வருகைக்கு பிறகு அண்ணாமலைக்கு மிகப்பெரிய பயம் வந்துருச்சு.
நம்மளை தக்க வச்சுக்கணும், சீன்ல நம்ம இருக்கிறோம்னு காட்டிக்கணும். ஏன்னா விஜய் வந்து சும்மா சிரிச்சிட்டு அர்த்தமில்லாம ஏதாவது ட்வீட் போட்டு எதையாவது கிறுக்கி எழுதி விட்டாலே அது வந்து பேச பொருள் அன்னைக்கு ஈவினிங்ல ஃபுல்லா டிவிகள்ல தான் விவாதம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிருக்கு. இவர் முக்கி முக்கி சேர்த்தது எல்லாத்தையுமே இதெல்லாம் இதான் இந்த கர்மத்தை தான் நைட்டு பூரா ஒட்டிக்கிட்டு இருந்தியான்னு எட்டி உதைக்கிற மாதிரி விஜய் வந்து எட்டி உதைச்சிடுறாப்புல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருக்கு. பட் ரெண்டு பேருமே பொலிட்டிக்கலி வந்து இம்மெச்சூர்னு வைங்களேன். பட் அந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருக்கு. அந்த போட்டிக்காக தான் இந்த காமெடி ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணிக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, பாசிசமா பாயாசமாங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இடுப்பு கிள்ளி விஜய் அப்படிங்கிறாரு. திடீர்னு இவர் என்ன சொல்றாரு, பெரியார் எதிர்த்து சீமான் பேச திடீர்னு அமைதியா இருந்துடுறாரு, எதுவுமே வாயா திறக்க மாட்டேங்கிறாரு. திடீர்னு ஒரு அறிக்கைன்னு ஒன்று கொடுக்குறாரு, அதுல இருந்து முன்ன முன்ன மாறி மாறி இருக்குது. திடீர்னு விஜய் கட்சியில இருந்து ஒரு ஆள் வந்து ட்வீட்ல போட்டிருக்காரு, பாசிசத்தின் பாஜகவுடைய கைக்கூலி அண்ணாமலை அப்படின்னு. அடா பாவி, அவன் இன்னும் மாநில தலைவருங்கிறத நீங்க இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு நீங்க இன்னும் வரலையா அப்படின்னு மக்கள் வந்து கேலி செய்யறதை பாக்குறோம். ஸோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து யார் வந்து பர்ஃபெக்ட் கிளவுன் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. அதனால அண்ணாமலை வந்து தன் இருப்பை காட்டுவது இதெல்லாம் செய்யறாரு. அவங்க அதை ஓட்டினா திமுக காரங்க இதை ஓட்ட போறாங்க. இவ்வளவுதான் இதுக்கான மரியாதை மதிப்பு. இதுக்கு தாண்டி பெருசா எஃபெக்ட் காட்டணும்னா அப்புறம் இவருக்கு போராளி ஆயிடுவார் திடீர்னு அரசு அரஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா. ஜோக்கர்களை ஜோக்கர்களாகவே மெயின்டைன் செய்வதுதான் சமூகத்திற்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. அதை திமுக அரசு சரியாகவே செய்கிறது. இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டியவர்களை வெளியே சுற்ற விட்டுவிட்டு பாதுகாப்பு கோரி வருபவர்களை வந்து கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது அரசனுடைய தோல்வியை காட்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதை பயன்படுத்தி முஸ்லிம் சமூகத்திற்கு பாதுகாப்பில்லாத சூழ்நிலையை வந்து திமுக கொண்டு வருகிறது என்று அதிமுகவோடு கூட்டணியில் இருந்த ஒரு காலத்தில் பாஜகவோடு கூட்டணியில் இருந்த அதிமுக, இஸ்லாமியர்களை ஒழித்து கட்டுவதே கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய பாஜக எல்லாம் இதை வைத்துக் கொண்டு கருத்து தெரிவிப்பதை விட ஒரு நகைமுரண் வந்து இந்த தேசத்தில் ஒன்று இருக்க முடியாது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.